ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பகவத் கீதை அத்தியாயம் அஞ்சாவது, கர்மயோகம், மூணாவது ஸ்லோகம். நீயேக சா நித்ய சனன்யாசியோ நா நத்வேஷ்டி ந காங்க்ஷதி நிர்வந்தோ வோகி மகாபாகோ சுகம் பந்தாத் பிரம்மோச்யதே. கிருஷ்ண உணர்வுல முழுமையாக இருக்கிறவங்க எப்போதும் சந்நியாசி ஆவாங்க. ஏன்னா தன் செயல்களின் விளைவுகளின் மீது அவங்களுக்கு விருப்பமும் இல்லை, வெறுப்பும் இல்லை. இறைவனின் திவ்யமான அன்பு தொண்டிற்கு தன்னை அர்ப்பணித்து விட்ட பிறகு இதே போல துறவி கிருஷ்ணனுடனான தனது உறவுல தன்னுடைய சொரூப நிலையை அறிந்துள்ள காரணத்தினால அவங்களே ஞானத்துல முழுமை பெற்றவங்களா ஆவாங்க. கிருஷ்ணரே முழுமை என்பதையும் தான் அவரது மிக சிறிய பகுதி என்பதையும் அவங்க நன்கு அறியும் அவங்களுக்கு. இதே போல ஞானம் குணத்திலும் அளவிலும் சரியாக இருக்கிறதுனால அது பக்குவமானதாகும். கிருஷ்ணரையும் ஆத்மாவையும் சமமாக சொல்லும் கருத்து தவறானதாகும். ஏன்னா பகுதி என்றுமே முழுமைக்கு சமமாகிவிட முடியாது. ஒருவர் குணத்துல ஒன்றுபட்ட போதிலும் கூட அளவுல வேறுபடுறாங்க என்னும் ஞானம் தன்னில் பூரண நிலையை அடைய வழிகாட்டக்கூடிய திவ்யமான ஞானமாகும். அவங்களோட மனசுல இருமைக்கு இடமே இல்லை. ஏன்னா அவங்க எதை செஞ்சாலும் அதை கிருஷ்ணருக்காகவே செய்கிறாங்க. இப்படி இருமைகளிலிருந்து தளத்துல விடுபட்டுள்ள அவங்க இந்த ஜட உலகத்துல இருந்தாலும் முக்தி அடைந்த ஆத்மாவங்களா ஆவாங்க. நாலாவது ஸ்லோகம். சாங்கியோ யகௌ பிரதக் பாலாக பிரபந்தந்தீனா பண்டிதா ஏகம் அப்யாஸ்திதா சம்யக் உபயோர்விந்ததே பலம். படைப்பின் ஆத்மாவை கண்டறிவதுதான் சாங்கிய யோகத்தின் நோக்கமாகுங்க. விஷ்ணு அல்லது பரமாத்மாவே ஜட உலகத்தின் ஆத்மாவாவாங்க. பகவானுக்கு செய்யப்படும் பக்தி தொண்டு பரமாத்மாவிற்கான தொண்டையும் உள்ளடக்கியதாகும். ஒரு முறை ஒரு வழிமுறை மரத்தின் வேரை கண்டுபிடிப்பதுதான், மற்றதோ அதற்கு நீர் ஊற்றுவது. சாங்கிய தத்துவத்தின் உண்மையான மாணவர்கள் ஜட உலகத்தின் வேரான விஷ்ணுவை கண்டுபிடிச்சு அதன் பிறகு பக்குவமான ஞானத்துடன் தன்னை அவரது தொண்டில் ஈடுபடுத்துகிறாங்க. அதனால தான் சுருக்கமாக சொல்லணும்னா ரெண்டு முறைகளுக்கும் வேறுபாடு இல்லை. ஏன்னா ரெண்டுமே விஷ்ணுவை இலக்காக கொண்டது. இறுதி இலக்கை அறியாதவரை சாங்கிய யோகமும் கர்ம யோகமும் ஒன்றல்லன்னு சொல்கிறாங்க. ஆனால் அறிவுடையவங்க இந்த வெவ்வேறு வழிமுறைகளில் ஒரே நோக்கத்தை பற்றி தெரிஞ்சிருக்கும். அஞ்சாவது ஸ்லோகம்.
யத் சாங்கியக பிரபாத்யேத ஸ்தானம் தத் யோகோ யர் அபிகம்யதே ஏகம் சாங்கியம் ச யோகம் ச யக பஸ்யதி ச பஸ்யதி. தத்துவ ஆராய்ச்சியின் உண்மை நோக்கம் வாழ்வின் இறுதி இலக்கை கண்டறிவதே கண்டறியவதுதான். வாழ்வின் இறுதி இலக்கு தன்னுணர்வே என்கிறதுனால இந்த ரெண்டு வழிகளால் அடையப்படும் முடிவுகளுக்கிடையில வேறுபாடு இல்லை. சாங்கிய தத்துவ ஆய்வினால ஆத்மா இந்த ஜட உலகத்தின் அம்சம் இல்லை, அதற்கு பதிலாக பரம ஆன்மீக பூரண பூரணத்தின் அம்சம் என்ற முடிவிற்கு ஒருவர் வர்றாங்க. அதனால தான் ஆன்மீக ஆத்மா ஜட உலகத்தில் ஆற்ற வேண்டிய செயல் எதுவுமே இல்லை. அவங்களோட செயல்கள் பரமனுடன் ஏதாவது ஒரு வகையில் தொடர்புடையதாக இருக்கணும். எப்போதும் அவங்க கிருஷ்ண உணர்வுல செயல்படுறாங்களோ அப்போ அவங்க தனது உண்மையான சொரூப நிலையில அமைஞ்சிருக்காங்க. சாங்கிய யோகம் என்னும் முதல் பயிற்சியில அவங்க ஜடத்தின் மீதுள்ள பற்றுகளை விட்டொழிக்க வேண்டும். பக்தி யோக முறையிலோ அவங்க கிருஷ்ண பக்தி செயல்கள் பற்றுதல் கொள்ளணும். மேலோட்டமாக பார்க்கணுன்னா ஒரு வழிமுறை துறவையும் மற்றொரு ஒரு வழிமுறை பற்றுதலையும் உட்படுத்துவதாக தோன்றினாலும் உண்மையில ரெண்டு வழிகளும் ஒன்று தாங்க. ஜடத்தில் மீதான துறவும் கிருஷ்ணரின் மீதான உறவும் ஒன்றே தான். இதை காணக்கூடியவங்க பொருட்களை உள்ளது உள்ளபடி பார்க்க பார்ப்பாங்க. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா.